பாருங்க, சில இயல்புகளை பாருங்க. ரசூலுல்லாஹ் இந்த இயல்பு இப்ப பாதிக்கிற இயல்புகள் முடிஞ்சிட்டு, இப்ப மனித அந்த ஒத்தட்டு இல்லாத பலகீன ஒத்தட்டை இருக்குமே, இந்த இயல்புகளை ரசூலுல்லாஹ் திருமண நேரத்துல கவனிக்கிறாங்க, பெண்களும் கவனிக்கிறாங்க, அதை எப்படி சரி செய்யறாங்கிறதுக்கான ஒரு சில செய்திகள் தொகுத்தா நிறைய செய்திகள் இருக்கு. அந்த செய்திகளை நம்ம தொடர் போறோம்னா எனக்கு நினைக்கிற அளவுக்கு அதை அப்படியே தொகுத்தா ஒரு 4-5 மணி நேரம் இது சம்பந்தமான செய்திகள், அவ்வளவு செய்திகள் ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு அளவு இருந்தாலும் சஹாபாக்கள் காலத்துல அவ்வளவு இருக்குது. அந்த செக்ஷனுக்கு தனியா போடலாம் போல இருக்கு. அதை டீல் பண்ண மெத்தடுகளை பார்த்தா அவ்வளவு அழகான செய்திகள் இருக்கு. ஆனாலும் நம்ம தகவல் எல்லாத்தையும் முழுசா சொல்றதுல நோக்கம் சப்ஜெக்டை வழிகாட்டுறது. அதுக்காக ஒரு 4-5 செய்திகளை நான் இங்க சொல்றேன் பாருங்க. நமக்கு தெரிஞ்ச செய்தி ஒன்று முதலாவது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா செய்தி முஸ்லீம்ல 918 இலக்கத்துல வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாத்திப் இப்னு அபீ பல்தா அனுப்புறாங்க. எங்க அனுப்புறாங்க? உம்மு சலமாட்ட. விளங்கிட்டா? உம்மு சலமாட்ட ஹாத்திப் இப்னு அபீ பல்தா வரக்கூடிய இன்னொரு செய்தி இது. இல்லாட்டி அந்த மக்காவுக்கு ரகசியத்தை கொடுத்தவர் ஹாத்திப் இப்னு அபீ பல்தா. இது இன்னொரு செய்தி. அனுப்புறாங்க, யஹ்துபுனி, என்னைய திருமணம் பேசி. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னலி பின்தன், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. மகள் மட்டுமல்ல, அவங்க இந்த என்னது மகனும் இருந்தாங்க. உமர் ரெண்டு மகனும் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. வஅன கயூர், நான் ரோசக்காரி, எனக்கு ரோசம் பொத்துக்குன்னு வரும்னு சொல்றது அந்த வார்த்தை. கயூர்னா அவ்வளவு அவசரமா ரோசம் வரும். கோபம் அல்ல, கோபம் வேற, ரோசம் வேற. கோபம் என்றதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் கெட்ட குணம் லிஸ்ட்ல வச்சு, ஆனா கோபத்துல நல்ல குணம் உண்டு, கோபத்துல நல்ல குணம் உண்டு. ரோசத்தை இஸ்லாம் நல்ல குணம் லிஸ்ட்ல வச்சுக்கி, ஆனா அதுல கெட்ட குணம் உண்டு. விளங்குதா? அதாவது கோபத்தை இஸ்லாம் லா தஹ்தப், கோபப்பட வேண்டாம். அப்ப எதுக்கு கோபப்பட வேண்டாம், என்னத்துக்கு கோபப்பட வேண்டாம், ஒண்ணும் சொல்லல. ஒட்டுமொத்தமா என்ன சொன்னாங்க? கோபப்படாதீங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? கோபத்துல நல்லது இல்லைன்னு அர்த்தம் இல்ல, கோபத்துல அதிகம் கெட்டது. கோபத்துல அதிகமா என்ன செய்யும்? கெட்டது இருக்கு. அப்ப அது இஸ்லாம் எப்படி கையாளும்? மாட்டா கெட்டதா தான் என்ன செய்யும், கையாளும். சாராயம் மாதிரி, சாராயத்துல நலவுகள் உண்டு, ஆனா பாவங்கள் என்ன அதிகம், எனவே அது ஹராம்னு சொல்லுது. அதே மாதிரி கோபம் வந்து கெட்ட குணம், அதுல நல்லது உண்டு. அல்லாவுக்காண்டி கோபப்படுறது, தூதருக்காக கோபப்படுறது, அதுல நல்லது உண்டு. பிள்ளைகளை கண்டிப்புக்காக கோபப்படுறது நல்லது உண்டு. ரோசம் நல்ல குணம். அந்த ரோசத்தால தான் குடும்பத்துக்கு உதவுவான். எந்த குடும்பத்துக்கு நான் உதவணும், இன்னொருத்தட்ட கையேந்த கூட ரோசம். ஏண்ட மனைவி நான் உதவணும், என் மனைவியோட ஒழுக்கம் அந்த ரோசம். இந்த ரோசத்தன்மை இருக்கணும், மனைவிட்டே ரோசம் இருக்கணும். கணவன் ரெண்டாம் திருமணம் முடிச்சோன்னா மனைவிக்கு முதலா வாரது என்ன? கோபம் இல்லை, சரியான கோபம் இருக்கு, கோபம் இல்ல, ரோசம். இது ஒரு வழக்கம் கொடுத்துருது இல்லைங்களா? ரோசம் அவங்களுக்கு வரும், அதை ஒரு நாளும் இல்லாமலாக்கல, அதை குர்ஆன் சுன்னாக்கு எதிரானதும் இல்லை. அந்த ரோசம் ஜிபில்லியா அவங்களோட இயல்பு தன்மையில இருக்கும். அந்த ரோசம் வந்தே ஆகும். அதுக்கு பேர் என்னது? அதான் கைரத் என்ற அரபுல ரோசம். அந்த ரோசத்தன்மை என்னட்ட கூட, ரோசத்தன்மை கூட என்ன பாருங்க, இந்த ரோசத்தன்மை ரசூலுல்லாஹோட விஷயத்துல ரெண்டு இடத்துல பாதிக்க இருந்தா, ஒன்று அவ இயற்கையிலே ரோசக்காரி, அப்ப வீட்டுடைய கடமைகள்ல, தேவைகள்ல, இவ கவனிக்கிற விஷயத்துல அடிக்கடி அடிக்கடி என்ன செய்யும், ரோசம் வரும். சில பெண்களை நீங்க பாத்தீங்க, என்னத்துக்கு கோவிச்சுட்டு உட்கார்ந்துட்டீங்கன்னா நமக்கு விளங்காது, ரோசமா தான் இருக்கும். வந்த உடனே இப்படி பேசிக்கணும், பேசல இப்படி உட்காந்துருவான். ஓவர் ரோசம் எரிக்க எரிக்க அது ஃபுல் பவர் ஆகிக்கும். விளங்கிட்டா? எந்த அளவுக்கு ரோசம் இருக்கோ அந்த அளவுக்கு பவர் ஆகிக்கும். ரசூலாங்களுடைய இருந்தா இவங்க ரோசத்துல இன்னொரு பாதிப்பு இருக்கு. நிறைய மனைவிமார் வேற இருக்கிறாங்க, நிறைய மனைவிமார் வேற இருக்கிறாங்க. இது பாருங்க, ஒரு ரோசத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா கல்யாணம் முடிச்சிட்டாங்க. அது நாங்க சில பலதார திருமணத்துல வரும். கல்யாணம் முடிச்சு அது அந்த இப்போ ரோசத்தை சொல்றாங்க, அது பதிலும் வரும். கல்யாணம் முடிச்ச உடனே ரசூலா 3 நாள் தங்குறாங்க. ஒரு பெண் இருக்கிற டைம்ல ஒரு விதவை பெண்ணை திருமணம் முடிச்சா, ஒரு பெண் ஒரு மனைவி இருக்கிறான், அந்த டைம்ல ஒரு விதவை பெண்ணை திருமணம் முடிச்சா அவங்கள்ட்ட 3 நாள் தங்கணும். இந்த 3 நாள் கணக்குல வராது. அந்த மனைவிக்கு ஒரு நாள், இந்த மனைவிக்கு ஒரு நாள் கொடுக்கணுமே. இந்த கணக்குல இந்த 3 நாள் என்ன செய்யாது, வராது. ஏன்னா அவங்க புதுசா திருமணம் முடிச்சுக்கிறாங்க. அப்ப இஸ்லாமே கொடுக்குது, உனக்கு 3 நாள் தொடர்ந்து 3 நாள் தங்கலாம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு நாள், இவங்களுக்கு ஒரு நாள், அவங்களுக்கு. அப்ப இந்த எக்ஸ்ட்ரா 3 நாள் எங்கிருந்து வருது? சட்டத்திலிருந்து வருது. கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சா, ஒரு மனைவி உள்ள கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சா 7 நாள். இந்த 7 நாள் இஸ்லாமா கொடுக்குது. அந்த 7 நாள் கணக்குல வராது. அவங்களுக்கு 7 நாள் இல்லையே, அது பிறகு கழிக்கணும் வராது. அந்த 7 நாளைக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு நாள், இவங்களுக்கு ஒரு நாள் ஹதீஸ்ல இருக்கு. 3 நாள் முடிஞ்சு ரசூலாம் போறாங்க. உம்மு சலமா ரசூலாங்கோட ட்ரெஸ் கிட்டால பிடிக்கிறாங்க. பிடிச்சோடனே ரசூலாங்களுக்கு தங்க சொல்றாங்க, இங்க தங்க சொல்றாங்க அப்படின்னு. அப்ப ரசூலாங்க சொல்றாங்க, இன் ஷித்தி சப்பா துலக்கி, விரும்பினா நான் 7 நாள் இங்க தங்குறேன், கம்ப்ளீட் பண்றேன். ஆனா உங்களுக்கு 7 நாள் தங்கினா அந்த எக்ஸ்ட்ரா வந்து எல்லாத்தையும் என்ன செய்வேன், ஒவ்வொருத்தட்டையும் நான் தங்கிட்டு தான் என்ன செய்வேன், வருவேன். அப்ப இங்க வந்து சேர 9 மனைவி தானே, ஒரு மாசம் நீங்க போங்கன்னாங்க உம்மு சலமா. உம்மு சலமா நீங்க என்ன செய்யலாம் தூதரே, நீங்க போங்கண்ணா. அந்த அந்த அவங்க போறதுல அவங்க ரோசப்பட்டாங்க. சரியா? ரோசப்பட்ட டைம்ல டீல் பண்ண தெரியணும். நீ என்ன அப்ப நீயே இப்படி ரோசப்பட்ட, அப்ப அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ரோசப்படலும், இது என்னடா இது இப்படி இப்படி டென்ஷன் ஆற பாட்டி. கல்யாணம் முதல்ல கல்யாணம் முடிக்கிறதே பெரிய பிரச்சனை தான். சரியா? இந்த மாதிரி ஆட்கள் சரி வர. அப்ப ரசூல் அங்க எப்படி டீல் பண்றாங்கன்னா, நீங்க விரும்பினா 7 நாள் தங்குறேன். அந்த அழகான வார்த்தையை பாருங்க. பயப்பட்டு வராம பயப்பட்டு என்ன கல்யாணம் முடிக்கக்கூடாது. இங்க 7 நாள் தங்குற, எப்படி ஃபோன் பண்ணி அங்க கேட்கறது, என்ன நடக்கு, இங்க 3 நாள் தங்கினதுக்கே அங்க பெரிய டென்ஷன்ல இருப்பாங்க. இதுல இப்ப இவக்கு வேற 7 நாள் கொடுக்கணும் பயப்படுறவன் என்ன செய்ய மாட்டான், 7 நாள் பேசவே மாட்டான். இதுல 3 நாள் டைம் முடிஞ்சு ஹதீஸ்ல அப்படித்தானே இருக்கே அப்படின்ட்டு அவங்க ஓடிடுவாங்களே. இந்த மாதிரி சில குவாலிட்டிக்கு அந்த குவாலிட்டி உள்ளவங்க இந்த கல்யாணத்தை யோசிக்கிறத விட அதுல ரெண்டாம் கல்யாணத்தை என்னது யோசிக்கப்படாத இடத்துல உள்ளதுதான் இது. பார்த்து ரசூலாங்க எப்படி அழகா பேசுறாங்கன்னு அவங்களோட ரோசம் வெளிப்படுது. அந்த ரோசத்தை அங்கீகரிக்கிறாங்க ரசூலாங்க. அந்த ரோசத்தை அங்கீகரி. அப்ப முதலா என்ன சொல்றாங்கன்னா, இன்னலி பின்தன் அன கையூர், எனக்கு ஒரு மகள் இருக்குது, நான் ரோசக்காரி.
சரி வராது. ஏன்னா ரோசத்தால் என்ன நடக்கும்னா மார்க்கத்துக்கு முரணானதும் நடந்துரும், எதையாவது பேசி பட்டுருவாங்க. ஃபகால அம்ம பினத்துஹா, மகளை பொறுத்த வரைக்கும் ஃபனதுல்லாஹ யுக்னியஹா அன்ஹா, அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறேன். ரசூலுல்லாஹோட துவா இதை நம்ம சொல்ல இயலாது. இப்போ என் மகள் உண்டிக்கிறா, நீங்க ஒன்றும் யோசிக்க நான் துவா கேட்கிறேன் நம்ம சொல்ல இயலாது. விளங்கிட்டா நீங்க துவா கேட்பீங்க தான், என் பிள்ளைக்கு செலவுக்கு யார் பார்க்க ரசூலுல்லாஹ்ங்க சொல்லலாம். ஏன்னா அவரோட துவா கபூலாகும், அவரோட துவா என்ன செய்யும், அங்க கபூலாகும். அதை ரசூலுல்லாஹ்ங்க சொல்றாங்க. வஅதுல்லாஹ யத்ஹப பில் கைரா, அல்லாஹ்விடத்தில் இந்த ரோசத்தை போக்க துவா செய்கிறேன். எந்த ரோசத்தை போக்க துவா செய்றாங்க? இது அவ எந்த ரோசத்தை பயப்படுறா? நல்ல ரோசத்தை இல்ல, கெட்ட ரோசத்தை பயப்படுறா. ஒரு 25% ரோசம் இருக்குமே, அதை போக்குறத பயப்படுறா. இல்லைன்னா அல்லாஹ்வுக்கு சிபத்தாக சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? இன்னல்லாஹ அக்யர், அல்லாஹ் மிகவும் ரோசக்காரன். அல்லாஹ் தாலா மிகவும் ரோசக்காரன். எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன சஅதன் அக்யர், சஅத் ரோசக்காரர், வ அன மின்ஹு அக்யர், நான் அவரை விட ரோசக்காரர், வல்லாஹு மின்னி அக்யர், அல்லாஹ் என்னை விட ரோசக்காரன் நாங்க ரசூலுல்லாஹ். சோ ரோசம் மிகவும் சார். சஅது கோபக்காரர், சஅதை விட நான் கோபக்காரன், என்னை விட அல்லாஹ் கோபக்காரன் சொல்ல மாட்டாங்க ரசூலுல்லாஹ். என்ன காரணம்? அது கெட்ட பண்பு, இது நல்ல பண்பு. ரோசம் நல்ல பண்பு, இது சிஃபத்துல விளங்க வேண்டிய. எனவே அது அல்லாஹ் யத்ஹப பில் கைரா, அந்த கொஞ்சம் ரோசத்தை தான் ரசூலுல்லாஹ் நான் துவா கேட்கிறேன். அந்த என்னால பாதிப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க, அந்த ரோசத்தை இல்லாம நான் துவா செய்றேன். சோ ரோசம் அவங்க சொன்னது ரோசம் முக்கியம் இல்லை. நீங்க மாஷா அல்லாஹ் சஹாபி பெண்மணி மார்க்கப்பட்டு இருக்கிறீங்க, ரோசமெல்லாம் அப்படியா சொன்னார். சொன்ன இது பாதிக்கும் இடத்தை உம்மு சலமா விளங்குறாங்க தானே. எங்கட உங்களுக்கு கோவப்படுறான்னு விளங்குது இல்ல, ரோசப்படுறான்னு விளங்குது இல்ல. ரோசத்தை பொறுமையா நினைக்கிறாங்க, கோபத்தை தர்மமா நினைக்கிறாங்க, எல்லாம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம அகலாக்களை விளங்கி வச்சுறாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க எனக்கு ரோசம் இருக்குது, அதை பாதிக்கும் உங்களேன்றாங்க. எனவே பொருத்த பாட்டுல இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த ரோசத்தை நம்ம ஏத்துக்கல ரெடி ஆகிறவன் என்ன நினைக்கிறோம்னா, அதுக்குரிய வாசி உல் கல்ப் உண்ட உள்ள அவ்வளவு விசாலமானதா இருக்கணும். அது நடக்குது. அடுத்த நாள் என்ன செய்யுது, அந்த சப்ஜெக்ட் நடக்குது. நடக்கிற டைம்ல இந்த சப்ஜெக்ட் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த ரோசத்துல என்ன இது இருக்கு, ரோசத்துக்கு வெக்கம் நிறைய இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு வெக்கமிக்க அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு ரோசம் வரும். நீங்க சிலவங்களை பார்க்கலாம் வந்து அளவுக்கு மேல ரோசம், கூடாத ரோசம் எல்லாம் இருக்கும். சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு ஃபுல்லா டென்ஷன் ஆவாங்க. அவங்கள்ட்ட அந்த ரோசத்தன்மை வந்து நிறைய இருக்கும் வெக்கத்தால. இந்த வெக்கத்தை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்றதால ஒரு தடவை உம்மு சலமாவோட இன்னொரு சம்பவம் நடக்குது. உம்மு சுலைம் வராங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண் வந்து இஸ்கலிதமான என்ன குளிக்கணுமான்னு கேட்கிறாங்க. உம்மு சலமா முகத்தை மூடிட்டாங்க. அப்படி கேட்ட உடனே முகத்தை இப்படி என்ன செஞ்சுட்டாங்க, மூடிட்டாங்க. காரணம் அவர்கிட்ட ரோசம் மிக நிறைய, அதனால வெக்கம் சேர்ந்து வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னது நீங்க வந்து என்ன செய்யலாம், அதாவது குளிக்கணும், அந்த மாதிரி கண்டீங்கன்னா நீங்க குளிக்கணும், இஸ்கலிதமானா குளிக்கணும். அப்போ கேட்கிறாங்க, ஆயிஷா எல்லாம் கேட்கிறாங்க, ஒரு பெண் அப்படி என்னது நடக்குமான்றாங்க. ஒரு பெண்ணுக்கு அப்படி நடக்குமா? சில பெண்களுக்கு உண்டு, சில பெண்களுக்கு இல்ல. அப்படி விளங்கும், சில பெண்களுக்கு விளங்காதுன்றதுனால அப்படி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படின்னா எப்படி உம்மா மாதிரி புள்ள வருதுன்னு கேட்டாங்க. உம்மா மாதிரி எப்படி பிமா யுஷ்பிஹு அஹ்வாலஹு, எப்படி அந்த தாயுடைய பரம்பரை மாதிரி புள்ள வருது, அதனாலதான் வருதுன்றாங்க. இருவர்களுடைய இதுவும் என்ன செய்து நீரும் கலக்கிறதுனாலதான் அப்படி வருகிறது என்று சொல்லிட்டு முசலமா சொல்றாங்க, அவ வந்து சிறந்தவ, நீ இப்படி வெக்கப்படுறீங்க, அவ சிறந்தவ, காரணம் மார்க்கத்தை கேட்கறதுக்கு அவ வெக்கப்படலை அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கிற செய்தியை பார்க்கிறோம். இதெல்லாம் அந்த ரோசம் சார்ந்த விஷயங்கள்ல உண்டு என்பதை நம்ம பார்க்கிறோம். ரைட், இதை ரசூலாங்க அவதானிக்கிறாங்க. இன்னொரு செய்தியை பாருங்க. இதுல ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு சப்ஜெக்ட்ல சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல 1463வது இலக்கம். மா ரஅய்து இம்ரஅத்தன், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க பாருங்க, மா ரஅய்து இம்ரஅத்தன் அஹப்ப இலைய அன் அகூன ஃபீ மிஸ்லாஹிஹா மின் சௌதா பின்த் ஜம்ஆ மின் இம்ரஅத்தின் ஃபீஹா ஹித்தா. மஸ்லஹ் அப்படின்றது தோலுக்கு சொல்றது அரபுல. அதாவது அவருடைய போக்குல நான் இருக்கணும் என்று ஆசைப்படுற ஒரு பெண் யாருண்டா, அவருடைய போக்குல இருக்கணும்னு ஆசைப்படுற பெண் யாருண்டா சௌதா. மின் இம்ரஅத்தின் ஃபீஹா ஹித்தா. அதாவது ஹித்தான்றது ஸ்ட்ரைட், நான் சொன்ன ஜல்து, அதுக்கு அடுத்து உள்ள கீழ்கட்டம், ஜல்துடைய லெவல் இல்ல, கடுந்தன்மையில ஒரு ரெண்டாவது கட்டம். அதாவது முடிவுகள் அவ மிச்ச தெளிவாய்ப்பா, முடிவுகள் என்ன முடிவு எடுக்கிறான்னு தடமாத்தெல்லாம் இருக்காது, தெளிவா இருப்பா. அப்படிப்பட்ட ஹித்தா உள்ள ஒரு ஹித்தா ஜல்து, இது ஹித்தா. ஹித்தாண்டா டக்குன்னு ஒரு அப்படி பேத்துரும், அந்த ஹித்தா இருந்தா கொஞ்சம் மனசு நொந்துரும். ஆனா இந்த மாதிரியான ஒரு தன்மை உள்ள ஒரு பெண்ணா இருந்தா அந்த நேர்மை அப்படின்றதுல தெளிவா சொல்றதுலையும் ஒரு கடும் தன்மையும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்க நான் விரும்புற பெண்ல இவ ஒருத்தர், எனக்கு அது பிடிக்கும். அவரோட அந்த சொல்லுவாங்க ஸ்ட்ரைட்டா பேசுவார், அது பிடிக்கும். முகத்தை உடைக்கிறது ஸ்ட்ரைட் இல்ல. சில சில நான் மூஞ்சில பேசிடுவேன், மூஞ்சில பேசிடுவேன், மூஞ்சில யாருக்கு எல்லாத்தையும் பேசவும் இயலாது. ஆனா அந்த மாதிரி சொல்லி பெரிய நேர் உமர் இல்லாம நினைச்சுக்கிறேன், உமர் இல்லாம மாதிரி அப்படின்னு. உமர் இல்லாம இதுக்கு சம்பந்தம் இல்லை, சரியா? அப்ப இதுல என்னடா, அதாவது ஹித்தான்னு சொல்றது தெளிவா சொல்லக்கூடிய, மனசோடைக்கிற அர்த்தம் இல்ல, தெளிவா சொல்லக்கூடிய தன்மை உள்ள பெண். அந்த மாதிரி நான் இருக்க நான் விரும்பினேன்டா. இப்ப சௌதார்ல குணத்தை அதாவது அனலைஸ் பண்ணி அதை இது என்ன குணம்னு சொல்றாங்க. என்ன, அவங்களுடைய அந்த போக்குல ஹித்தத் இருக்கும். ஹித்தத்தண்டா மிக தெளிவா பேசுற தன்மை இருக்கும். அல்லாஹ் அமைத்து உங்களுக்கு பின்னால தொழுதேன், நீங்க ருக்கூல மிச்ச நேரம் இருந்தது பார்த்து மூக்கால் ரத்தம் வரப்பாச்சுண்டா. யாரு சௌதா இல்லாக நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது அப்படி சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அதே போல சௌதா எல்லாம் ஒரு முறை ஆயிஷா எல்லாம் சொல்றாங்க, நீ ஏதோ திட்டமிடுற ரசூல்லாங்கடா அந்த குடும்ப இதுல போட்டு அவளை தோல்வி அடைஞ்ச நேரில் உங்களை ஃபாலோ பண்ணி நான் கண்ணியத்தை கண்டதே இல்லைன்னு. சரியா, உங்களே பின்பற்றி நான் கண்ணியத்தை கண்டதே இல்லை, என்றைக்கு நான் என்ன செஞ்சேன் ஏதாவது ஒன்றுல அகப்பட்டுறேன் அப்படின்னு சொல்லி சௌதா இல்லாங்க அப்படி ஸ்ட்ரைட்டா சொல்லக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருந்துச்சுன்றாங்க. அப்ப இந்த தன்மை சில பெண்கள்கிட்ட விளங்கும், ஹித்தத் இருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு ஆதாரம். இந்த ஹித்தத்து நம்மளால தாங்க முடியுமான்றதுக்கு விளங்கும், இது நம்ம போகலாமா போகக்கூடாதான்னு நமக்கு விளங்கும். அப்படின்னா எவ்வளவு பெரிய அஹ்லாக்கு மற்ற பகுதியெல்லாம் கண்டுட்டாலும் நம்ம சேர்ந்துடும். நம்மளோட புள்ளைட்ட அது இருக்கா இல்லைன்னு விளங்கும். சல்லி என்று பேசுற சில தன்மை தெளிவான பேச்சாகும், கொஞ்சம் மோசமான பேச்சு இல்லை, தெளிவான பேச்சா. இந்த தெளிவான பேச்சு யாருக்கு பிடிக்கும் யாருக்கு பிடிக்காதுன்றதை என்ன செய்யணும், நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கு இந்த செய்தி ஒரு ஆதாரம் இருக்கிறத பார்க்கிறோம். அடுத்தது இன்னொரு பண்பு இதை பாருங்க, சஹீஹ் முஸ்லிம் 1891 உம்மு சலமா முடிஞ்சுது. இப்ப அடுத்தது யாருன்னு சொன்னா அதாவது இந்த சௌதார குணம் சப்ஜெக்டும் வந்திருக்கு. இப்ப அடுத்து யாரோட குணம் பண்ணி பாருங்க, அதாவது இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா.
அழகான பேச்சு ஆயிஷா எல்லாம் சொல்றது. அன்றைய பலதார திருமணத்திலே ரோசம் இருந்துச்சு. அவங்களும் அதுல வந்து என்ன கவலைப்பட்டாங்க, அவங்களும் அதை விரும்பாம இருந்தாங்க. இன்றைக்கு ரோசம் இருக்குது. ஆனா அதுக்கு இதுக்கு இன்றைய காலத்துக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்க நீதியா இருந்தாங்க. சாட்சி சொல்றதுல பேசுற டைம்ல தீன் அவங்கள அந்த ரோசத்தை என்ன செஞ்சது, கட்டுப்படுத்துச்சு. இன்றைக்கு என்னன்னா தீன் ஆடுது. அந்த அது அது வந்து தீன் என்ற பேருக்குள்ள அவங்களோட எல்லா ஆத்திரத்தையும் கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. இது தீன் அடிப்படையில தான் நான் ஆத்திரப்பட்டேன் அப்படின்ற மாதிரியான அதுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. அதுதான் வித்தியாசம். பாருங்க இந்த பேச்ச வலம், அதாவது இவங்க சொல்றாங்க அந்த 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 அவதூறு நேரத்துல சொல்றாங்க, வஹியல்லதி கானத் துசாமீனி மின் ஹுன்ன ஃபில் மன்சிலா இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்ங்களுடைய ரசூலுல்லாஹ்ங்கிட்ட நெருங்குறதுல என்னோட போட்டி போடுறதுல இருந்தவ யாரு? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா தான். வலம் அர இம்ரஅத்தன் கத்து ஹைரன் ஃபி தீனி மின் ஜைனப், ஜைனபை விட நான் மார்க்கத்தில் மிகச் சிறந்த பெண்ணை கண்டதில்லை. போட்டி போடுறவன்னு சொல்றா, ஆனா ஜைனபை விட மாறு. நம்ம எப்படி வழங்கி எப்படின்னா, நம்மளோட செட்டல் ஆட்டி அவனுக்கு நரகம் தான் வழங்கி வச்சுக்கிறோம். அவன் எப்ப என்னோட சண்டை அல்ல அவனுக்கு நரகத்தை தான் கொடுப்பான். இவன் என்ன எப்பயும் விரும்புறான், அவனுக்கு சொர்க்கத்தை கொடு. இவர் நபி மாதிரியும் வணங்கிட்டா, இவர் சாபி மாதிரி. நம்மளை பகைச்சவன்லேயும் சொர்க்கம் இருக்கும், நம்மளை விரும்பினவன்லேயும் நரகம் இருக்கும், நமக்கே நரகம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் என்ன செய்யறதில்லை, நினைக்கிறது இல்லை. நம்மளோட மோதினா இது என்னோட மோதிட்டா அதனால நரகம் என்ற மாதிரியே கற்பனை பண்ணுவாங்க. வலம் அரம் ரஅத்தன் கத்து ஹைரன் ஃபி தீனி மின் ஜைனப், ஜைனபை விட இந்த தீன்ல சிறந்த ஒரு பெண்மணி நான் கண்டதில்லை. வ அத்கா லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு மிகவும் இரையச்சமாக நடந்த பெண். வ அஸ்தக ஹதீசன், பேச்சில மிக உண்மையாக நடந்த பெண். வ அவுசல லிர்ரஹிம், இரத்த உறவுகளை மிகவும் சேர்ந்து நடக்கக்கூடிய தன்மை உள்ளவர். வ அஅதம சதகத்தன், தர்மத்தால் மிகவும் சிறந்த பெண். வ அஷத்த இப்திதால லினஃப்ஸிஹா ஃபில் அமலி அல்லதி தஸத்தகு பிஹி வ தகர்ரபு பிஹி இலா அல்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அமல்கள்ல, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய தர்மங்கள்ல மனம் உவந்து அதை இறங்கி எந்த கசப்பும் இல்லாம தாராள தன்மையில நிற்கக்கூடிய பெண்ணாக நான் இவன் என்ன செஞ்சுக்கிறேன், நான் கண்டிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குணம் என்றான். இங்க பாருங்க, பாராட்ட இவ்வளவு சிஃபத்தை நம்ம அப்படி பாராட்டுற அளவுக்கு மார்க்கப்பட்டிருந்தாலும் நல்ல புள்ளதான் அப்படின்ட்டு ஒரே க்ளோஸ் பண்ணிடுவான். நல்ல புள்ளதான் முடிச்சு மிச்சம் பாராட்டிக்கிற கூடாது. ஆனா அவ்வளவு நேர்மை. இவரோட சகோதரி ஹம்னா பின்த் ஜஹ்ஷ் தான் அந்த அவதூறுல சம்பந்தப்படுறா. முஸப் இப்னு உமைருடைய மனைவி ஹம்னா, முஸப் இப்னு உமைருடைய மனைவி, முஸப் ரலியல்லாஹு மனைவி. இந்த இடத்துல ஹம்னா பின்த் ஜஹ்ஷ் நீங்க அதாவது ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் வந்து அப்படியே நேர்மையா நடந்து கொண்டான்றாங்க. அப்போ உசாமா ஜெயித் ரலியல்லாஹு அவங்களோட மேலிருந்து பேசக்கூடிய தன்மை இவர்கிட்ட தான் இருந்துச்சு. யார்கிட்ட? ஜைனப்கிட்ட தான் இருந்துச்சு. இந்த இடத்துல தக்வா பத்தி பாராட்டப்படுது. எப்படி? அதாவது ஹைரன் ஃபித்தீன் அத்காலில்லா அஸ்தகு ஹதீதன், அதாவது மார்க்கத்துல சிறந்தவராக, இறையச்சம் உள்ளவராக, உண்மை பேசக்கூடியவராக, இரத்த உறவுகளை சேரக்கூடியவராக, அதிகமா தர்மம் செய்யக்கூடியவராக, மனம் வந்து எல்லா அமல்களையும் செய்யக்கூடியவராக, அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவராக இருந்தாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மா அதா சௌரத்தம் மின் ஹித்தத்தின் கானத் ஃபிஹா துஸ்ரிஉ மின்ஹல் ஃபய்யா. இதான் கோணம்.
அந்த குணத்தை சொல்றாங்க. இது மார்க்கம். இதோட சொன்ன என்ன மார்க்கம்? அஹ்லாக். அஹ்லாக்ல இயல்போட கலந்த குணம் மட்டும் சொல்றாங்க. இப்ப என்ன அப்படின்னு சொல்லி உதாரணமா அஸ்தகு ஹதீஸ், உண்மை பேசுதல் அஹ்லாக், இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் அஹ்லாக், அதே போல தர்ம குணம் அஹ்லாக், அத்காலில்லா இரையச்சம் தீன், எல்லாம் சொல்லிட்டா. ஆனா மனிதன் இயல்புல ஒரு பலகீனம் ஒன்று இருக்குமே, அதை என்ன சொல்றாங்கடா, மா அதா சௌரத்தை, கொதிப்பை தவிர. எப்படி ஒரு கொதிப்பை தவிர, கொதிப்புன்னு சொல்றது திடீர் டென்ஷனோட வர்றது, அதை தவிர மின் ஹித்தத்தின், ஏற்கனவே ஹித்த சொன்ன சவுதாகிற ஹித்தத்தின் காரணமாக ஒரு சௌரத்து வரும் அவங்களுக்குன்றாங்க. அந்த அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் ஒரு கடும்போக்கின் காரணமாக திடீர்னு என்ன செஞ்சிருவாங்க, ஒரு டென்ஷன் ஆகி என்ன செஞ்சிருவாங்க, வார்த்தையை விட்டுருவாங்க, அல்லது மிச்சம் இதா பேசிடுவாங்க, பாதிக்கிற அளவு என்ன செஞ்சிருவாங்க, நடந்துருவாங்க. அது சவுதாட்ட இருக்கல, தெளிவா பேசுறேன். ஆனா ஹித்தத்தின் காரணமா இவங்கள்ட்ட என்ன இருக்குது, இது இருக்குது. இப்ப ஜல்துக்கு கடும்போக்குக்கு அடுத்த குணம் இது சௌரத்தின் மின் ஹித்தா, அதாவது கடும்போக்கின் காரணம், அந்த அந்த ஒரு நேர்மையான பேச்சின் காரணமா, தெளிவான பேச்சின் காரணமாக வார்த்தை விட்டுறது அல்லது ரோசப்பட்டு ஒரு இது வந்துடுறது இவங்கள்ட்ட என்ன செஞ்சு இருந்தது. அப்ப சவுதா எல்லாம் இதுக்கு அடுத்த கட்டம் தான், சவுதா இல்லாங்க இதுக்கு அடுத்த கட்டம் தான். கானத் ஃபி அவங்கள்ட்ட இருந்துச்சு இந்த குணம், அந்த ஹித்தத்தால அப்படி டக்குன்னு ஒரு வார்த்தை அப்படி மனசை இது மாதிரி வந்துருமா உங்களுக்கு. துஸ்ரி மின்ஹல் ஃபைஅத, ஆனா அவசரமா மீண்டு கொள்வாங்க, அவசரமா ரிவர்ஸ் ஆகி கொள்வார்கள். துஸ்ரி மின்ஹல் ஃபைஆ, அந்த ரிவர்ஸ் ஆகிற குணம் இருந்துச்சு, அப்படி செஞ்சுட்டு நான் தவறு செஞ்சுட்டேனே அப்படின்னு என்ன உடனே என்ன செஞ்சிருவாங்க, மீண்டு கொள்வார்கள். இந்த குணத்தை எப்படி அளக்குறாங்கன்னு பாருங்க. அதான் சுபஹானல்லாஹ், இந்த இயல்புகளை இவ்வளவு தெளிவா பேசுற அந்த மிச்ச நேர்மை பாருங்க. மார்க்க ரீதியான பற்றெல்லாம் சொல்லிட்டு அஹ்லாக்கையும் சொல்லிட்டு மா அதா சௌரத்தன் மின் ஹித்தத்தின் கானத் ஃபீஹா துஸ்ரி மின்ஹல் ஃபைஆ, ஒரு ரோசம் ஒன்று, அதாவது ரோசம் இல்ல, சௌராண்டா கொதிப்பான ஒரு நிலை, அப்படி ஒரு டென்ஷனான ஒரு இது வந்துரும். எதன் காரணமாக அப்படின்னு சொன்னா அந்த கடும் தெளிவான பேச்சின் காரணமாக வந்துரும். ஆனா துஸ்ரி மின்ஹல் ஃபைஆ, ஃபைஆன திரும்பி வார குணம், அவர் செஞ்சுட்டாரு, செஞ்சிருக்க கூடாது, பேசிக்க கூடாது, அது நடந்திக்க கூடாது, உடனே ஒரு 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 5-10 நிமிஷத்துல ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு குணம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அப்ப மார்க்கம் அதை கண்ட்ரோல் பண்ணுது அந்த ஜிபிலத்தை. இப்படிப்பட்ட ஒரு மனைவியோட என்ன செய்யணும், சபரா நம்ம இருக்கணும். எனவே அதாவது இந்த சப்ஜெக்ட் அதை சொல்லிட்டு தான் அவங்க சொல்றாங்க. ஆயிஷா அவங்களோட ரசூலுல்லாஹ் இருந்து கண்டிக்கிறாங்க. ஜைனப் வருவா, வந்து ஆயிஷா அவங்கள பாத்துக்கணும் ஏசுவா. அந்த நேரத்துல இவோட விஷயத்துல நீங்க கூடுதலா என்ன செய்றீங்க, நெருங்கி நடந்துட்டு இருக்கிறீங்க, சரியா? நீதியை சொல்றாங்கல்ல. ஃபாத்திமாலாம் வந்தீங்களா பேசுறதுக்கு? ரசூலுல்லாஹ் மனைவி சார்பா, மனைவிமார்கள் சார்பா யாரும் வந்தீங்கிறாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்திக்கிறாங்க, ஜைனப் வந்திக்கிறாங்க. ஃபாத்திமா எல்லாம் சொல்றாங்க என்ன இப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க, நீங்க வந்து என்ன ஆயிஷா விஷயத்துல கூடுதலா என்ன செய்றீங்க, நெருக்கம் காட்டுறீங்கன்னு சொல்றாங்க. ஜைனப் வந்திக்கிறாங்க, யுனாஷித்னக்கல் அதில் நபிகளா உங்களுடைய மனைவிமார்கள்லாம் உங்கள்ட்ட நீதி என்ன செய்யறாங்க, வேண்டுறாங்க அப்படி. ரசூலுல்லாஹ் மௌனமா தான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அந்த நடந்த பிரஷர் இருக்கு, சரியா? நம்முடைய மக்களாக இருந்தால் அவர் ஒரு எமோஷனல் டைப்பாக ரசூலுல்லாஹ் இருந்தால் அப்படி அந்த சப்ஜெக்ட் எமோஷன்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அந்த அளவுக்கு இயல்பான நிலை ரசூலுல்லாஹ்கிட்ட இருந்துச்சு. அப்பதான் இதை பேசுறேன். இந்த சப்ஜெக்ட் எல்லாம் நம்ம மனைவிமார்களோட எப்படி நடக்கணும்ன்றதுல விரிவா வரும். இப்ப இந்த இடத்துல அந்த குணத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.
அப்ப இந்த குணத்தை வச்சு பொதுப்படையா அடிக்க கூடாதுன்றதுக்கு இது ஆதாரம். எதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கொள்றதுக்கு ஆதாரம். இதுல நம்ம விளங்கு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நடந்தது என்ன, ஏன் அந்த தலாக் வார அளவுக்கு ஸைத் அதை விரும்பல என்றதெல்லாம் விளங்குது. எந்த குணம் அவங்கள பாதிச்சிருக்கும் அப்படின்னு விளங்கு. ரசூலாங்க ஏன் பொறுமையாக்கி சொன்னாங்க, ஸைதே பொறுமையா இருந்துங்க என்று சொன்னதெல்லாம் என்ன காரணம், மத்த ஹைரெல்லாம் இருக்குது அப்படி என்றது என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த குணங்களை அளக்கக்கூடிய தன்மை இந்த செய்தி பார்க்கிறோம். இந்த செய்தி வந்து 1400 வருடங்களுக்கு முன்னால ஒரு செய்தி. குணத்தை இந்த அளவுக்கு அழகான முறையில பிரிச்சு சொல்ற செய்திகள் வந்து அற்புதம். அது படிச்சவங்களுக்கு கூட அது அது அந்த ரோசத்தையும் சொல்லி அதனால வர விளைவையும் சொல்லி அவங்க எப்படி அதை திரும்புவாங்கன்றதை என்னது அதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த அளவு ஆயிஷார்லாங்க எவ்வளவு ஒரு நுட்பமான ஒரு அது பெண்ணாக இருந்திருக்கிறாங்கிறது பாருங்க. அடுத்தது என்ன சொன்னால் ஜைனப் பின்த் ஜஹ்ஷுடைய செய்தியை பாருங்க. இது வந்து தஃசீர் தபரியில வருது. இதை வந்து அபூ இஸ்ஹாக் ஹுவைனி போன்ற அறிஞர்கள் ஹசன் என்ற தரத்தை பதிவு செய்கிறாங்க. இப்னு அப்பாஸ் இந்த வசனத்துக்கு மாக்கான் அலி முஃமினின் வலா முஃமினத்தின், எந்த ஒரு ஆண் முஃமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதிகாரம் இல்லை, அல்லாஹ் தஆலா முடிவெடுத்து விட்டு அந்த வசனத்துக்கு இது இறங்கினதாக வருது. இல்ல முரண்பாடுகள் மிகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸைத் இப்னு ஹாரிதாவுக்கு முடிச்சு கொடுக்கறதுக்கு ஜைனப் பேசுறாங்க. நம்ம இதை சொன்னோம், இதுல பரம்பரை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னோம். பேசின உடனே ஃபஸ்தன்கஃபத் மின்ஹு, ஸ்தின்காஃப் அப்படின்னா எனக்கு ஒத்து வராது, அவங்க நல்லம் இல்லை, எனக்கு செட் ஆகாது, குணத்துல இல்லை, தர ரீதியாக அவங்க என்ன இஸ்தன்கஃபத் மின்ஹுன்றாங்க. வகாலத் அன ஹைரு மின்ஹு ஹசபன், நான் வந்து அந்தஸ்தால அவங்களை விட கொஞ்சம் கூடினவர்ன்றாங்க. அவங்க வந்து ஜெயித் ஈமானால சப்ஜெக்ட் வேற, வாழ்றதுக்கு வேற மட்டத்தை பேசல, வாழ்றதுக்கு எனக்கு என்ன செய்யாது, அவங்க வந்து அடிமை பரம்பரையிலேருந்து வந்தவங்க, நான் அப்படி இல்லை அப்படின்னு ஜைனப் வந்து சொல்றாங்க. அப்ப இது கூட அதான் இருக்கலாம். அதனால பின்னால் அந்த வார்த்தை பாருங்க, வக்கானத் இம்ரஅத்தன் ஃபீஹா ஹித்தா, அதுலே வருது என்னன்னா அந்த அவங்கள்ட்ட வந்து ஒரு ஹித்தத் இருந்துச்சு. ஹித்தத்னா கொஞ்சம் ரோசப்பட்டு, அதாவது ரோசம் சொல்றதை விட கொஞ்சம் கடினமான தன்மையோடு ஒரு வார்த்தை பேசக்கூடிய இது உண்டு அவங்கள்ட்ட என்ன செஞ்சது இருந்தது, வெளிப்படுது. பாருங்க, அங்கே ஆயிஷா சொல்றாங்க, இங்கே இப்னு அப்பாஸ் தாங்க சொல்றாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா அப்ப இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்துல முடிவெடுத்து விட்டால் தேர்வு செய்கின்ற சுதந்திரம் இல்லை அப்படின்னு. அப்ப இது வந்து அந்த 3 பேர்ல இறங்கினதா இதுல கருத்து முரண்பாடு இருக்கு. 3 தடவை இதை என்ன செய்யலாம், இறங்கிக்கலாம். அது சொல்றாங்க தக்ராரு நுசூல், ஒரு வசனம் திருப்பி திருப்பி 3 முறை இறங்கலாமா அப்படின்னு சொல்லி. இப்ப இதுல என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சப்ஜெக்ட் வந்தது ஜைனப் ரலியல்லாஹுவோட விஷயத்துல. ஜைனப் ரலியல்லாஹு அந்த ஹசபா என்ன செஞ்சுக்கிறாங்க, நான் அவங்களுக்கு செட் ஆக மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தாலாவுடைய இது முடிவு அப்படின்ற அடிப்படையில் இது வருது. அல்லாஹ் தாலா முடிக்கிறதுக்கு தான் அந்த முடிவை என்ன செய்யறான், இறக்கிக்கிறான். விவாகரத்து அவங்களோட உரிமை, விவாகரத்து அவங்களோட உரிமைன்றதும் இதுல நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். அப்ப இதுவும் அந்த குண இயல்பு சம்பந்தமான ஒரு அளவுகோல், நமக்கு அது எந்த அளவுல பொருந்தி போகும் இடத்தை நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் என்பதையும் நம்ம இதுல புரிந்து கொள்கிறோம்.